நடிகர் நிழல்கள் ரவி வாழ்க்கை பயணம். ரவிச்சந்திரன் ஷியாமண்ணா என்ற இயற்பெயர் கொண்ட நிழல்கள் ரவி அவர்கள் 1953 ஏப்ரல் 16 அன்று கோயம்புத்தூரில் பிறந்திருக்கிறார். இவரை காகா ரவி என்றும் அழைத்து வருகின்றனர். இவருடைய தந்தையின் பெயர் ஷியாமண்ணா, இவருடைய தாயாரின் பெயர் டி ராஜம்மாள். பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்த நிழல்கள் ரவி அவர்கள் கோயம்புத்தூர் PSG கலைக்கல்லூரியில் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டம் படித்திருக்கிறார். 1980ஆம் ஆண்டு வந்த நிழல்கள் என்ற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமான நடிகர் ரவி இந்த படத்தின் கோபி என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த படத்திற்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து அவருக்கு நிழல்கள் ரவி என்று அடையாளம் உருவாகத் தொடங்கியது. இந்த படத்தை தொடர்ந்து ஏராளமான படங்களில் இவர் நடிக்க ஆரம்பித்தார். தமிழ், மலையாளம் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் கிட்டத்தட்ட 550க்கும் மேற்பட்ட படங்களில் இதுவரை இவர் நடித்திருக்கிறார். வேதம் புதிது, நாயகன், சின்ன தம்பி பெரிய தம்பி, அண்ணாமலை, ஆசை என்று ஏராளமான சூப்பர் ஹிட் படங்களில் நடித்து தனது நடிப்பு திறமையை வெளிக்காட்டியிருக்கிறார். படங்களில் நடிப்பதோடு அல்லாமல் சின்ன திரையிலும் இவர் வலம் வந்திருக்கிறார். சின்ன தம்பி பெரிய தம்பி, நாயகன், வேதம் புதிது போன்ற பிளாக் பஸ்டர் திரைப்படங்களில் நடித்தது உடைய சிறப்பான திரைப்பட வரலாற்றில் ஒன்று. இவர் 1980களில் மலையாளத்தில் 20க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். பல முன்னணி நடிகைகளான ராதிகா, ராதா, கௌதமி, குஷ்பு, ரம்யா கிருஷ்ணன் ஆகியோருடன் ஜோடியாக இவர் நடித்திருக்கிறார். ரயில் சிநேகம், அலைகள், தென்றல் ஆகிய தொடர்களில் இவர் நடித்திருக்கிறார். ஹீரோ, குணச்சித்திர நடிகர், வில்லன் நடிகர், நகைச்சுவை என்று எந்த ரோலாக இருந்தாலும் அதில் சிறப்பாக நடித்து முடித்து ரசிகர்களிடையே வரவேற்பு இவர் பெறுவார். இவர் நடிகர் மட்டுமல்லாமல் சிறந்த டப்பிங் கலைஞராகவும் பணியாற்றி வருகிறார். இவரது குறிப்பிடத்தக்க டப்பிங் செய்த படங்கள் Indian, Kushi, budget Padmanathan, citizen, Attahasam, Thamirabarani, Dhaam Dhoom, Singam, Kaavalan, Aadupuli, Osthe, Vanakkam Chennai இப்படி பல நடிகர்களுக்கு இவர் டப்பிங் பேசியிருக்கிறார். சமீபத்தில் வந்து சூப்பர் ஹிட் எடுத்த கேஜிஎஃப் படம் என்று சொன்ன உடனே நமக்கெல்லாம் நினைவுக்கு வருவது மாசான டயலாக்குகளும் கம்பீரமான நிழல்கள் ரவியோட குரலும் தான். இரண்டாவது பாகத்தில் அவருடைய குரல் இடம்பெறாதது அவருடைய ரசிகர்களுக்கு பெரிய வருத்தத்தை கொடுத்ததுன்னே சொல்ல வேண்டும். நடிகர் ரகுவரனும் நிழல்கள் ரவியும் ஒரே நேரத்தில் கல்லூரி படிப்பை முடித்தவர்கள். கோவையில் உள்ள பிரபலமான திரையரங்கமான ரெயின்போ தியேட்டரில் ரகுவரனின் அப்பா அவர்கள் கேண்டீன் வைத்திருக்க அந்த தியேட்டரில் ஆங்கில படங்கள் மட்டும்தான் திரையிடுவார்களாம். அப்பொழுது கௌபாய் திரைப்படங்கள் தான் மிகவும் பிரபலமாக ஓடிக்கொண்டிருந்த படங்கள். அந்த படங்களை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துவிட்டு கௌபாய்களை போல நடித்து காட்டுவார்களாம். அப்படி கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போதே நிழல்கள் ரவியும் ரகுவரனும் மிகச்சிறந்த நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ரகுவரன் அவர்கள் சென்னை வந்த பிறகு ஏழாவது மனிதன் படத்தின் மூலமாகவும் நிழல்கள் படத்தின் மூலமாக ரவியும் திரைத்துறைக்குள்ள அறிமுகமானாங்க. நிழல்கள் படத்தில் நடித்ததற்கு பின்பாக ரவி அவர்களுக்கு 8 மாதங்கள் வரைக்கும் எந்த வாய்ப்பும் கிடைக்காமல் இருந்திருக்கிறது. பாரதிராஜா அவர்கள் வாய்ப்பு வரியா அமைதியாயிரு அப்படின்னு அடிக்கடி சமாதானப்படுத்தி கொண்டே இருப்பாராம். அதே நேரத்தில் ரகுவரனுக்கும் பெரிதாக எந்த வாய்ப்பும் வரவில்லையாம். அப்பொழுது ரகுவரனும் நிழல்கள் ரவியும் காஃபி ஷாப்பில் அடிக்கடி சந்திப்பார்களாம். ஒரே பைக்கில் 2 பேரும் எல்லா இடத்திற்கும் சுற்றுவார்களாம். அப்பொழுது இந்த 2 பேருக்கும் மலையாளத்தில் சிப்பி என்ற படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ரகுவரனுக்கு பிற்காலத்தில் மனைவியாகிய ரோஹிணி தான் அதில் ஹீரோயினாக நடித்திருக்கிறார்கள். நிழல்கள் ரவி, ரகுவரன், ரோஹிணி ஆகிய மூவரும் அந்த படத்தில் சேர்ந்து நடிக்கும் பொழுது ஆலப்புழாவில் படப்பிடிப்பு நடைபெற்றிருக்கிறது. அப்பொழுது ரகுவரனுக்கும் நிழல்கள் ரவிக்கும் ஒரே அறை ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்த 2 பேரும் எப்பொழுதும் இந்தி பாடல்கள் பாடுவாங்களாம். ஆனால் இவர்களுக்கு இந்தி மொழி தெரியாதாம். ஆனாலும் கூட கிஷோர் குமாரின் பாடல்கள் எப்பொழுதும் இந்த 2 பேருக்கும் இனம் புரியாத சந்தோஷத்தை உருவாக்கக்கூடியதான். ஒரு மாதம் படப்பிடிப்பு நடைபெற்றிருக்கிறது. அப்பொழுதுதான் ரகுவரனுக்கும் ரோஹிணிக்கும் காதல் இருக்கிறது. அதற்கு சாட்சியாக இருந்தவர் நிழல்கள் ரவியாம். ரகுவரனின் மரணம் நிழல்கள் ரவிக்கு மிகப்பெரிய பேரிழப்பாக இருந்திருக்கிறது. அதிலிருந்து வெளிவருவதற்கு பல மாதங்கள் ஆயிருக்கிறது. அப்படி மனச்சிக்கலை அந்த மரணம் உருவாக்கினதாம். பூவிழி வாசலிலே படத்தில் நடித்த பொழுது ரகுவரன் அவர்களுக்கு கைத்தடியை பிடித்தபடி ஒரு ஸ்டைலாக நடிப்பது எப்படி என்று இந்த நிழல்கள் ரவி தான் சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்படி படத்தில் நடிக்க வாய்ப்பு வரும்போதெல்லாம் எப்படி நடிக்கலாம் அப்படி இந்த 2 பேரும் பேசி முடிவு செய்து நிறைய படங்களை நடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நிழல்கள் படத்தில் நடித்ததால் அந்த பெயரை தன்னுடன் இணைத்துக் கொண்ட ரவி அவர்கள் அதன் பின்னர் குணச்சித்திர வேடங்களிலும் காமெடி கதாபாத்திரங்களிலும் கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறார். ஓரிரு படங்களில் ஹீரோவாகவும் நடித்திருக்கிறார். நிழல்கள் ரவி இதுவரைக்கும் ஏறக்குறைய 550 படங்களுக்கு மேல பல மொழிகளில் நடித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம பிரபல நடிகர் ரகுமானுக்கு ஆரம்ப காலத்துல டப்பிங் வாய்ஸ் கொடுத்தவரும் இவர்தான். தற்போது வரைக்கும் பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சனுக்கு தமிழில் குரல் தருவதும் நிழல்கள் ரவி அவர்கள்தான். பல டப்பிங் தமிழ் படங்கள்ல நிழல்கள் ரவியின் குரல் நிச்சயம் இடம்பெற்றிருக்கும். அதே போல தமிழில் நடிக்கும் ஹிந்தி நடிகர்களுக்கும் நிழல்கள் ரவியின் குரல் தான் செட் ஆகுமா. நானா படேகர், ஜாக்கி ஷெராப் என்று பலருக்கும் இவரது குரல் மிகச்சரியாக பொருந்தி போயிருக்கிறது. நிழல்கள் ரவி நடித்த படங்கள்ல அவருக்கு பிடித்த படங்கள் நிழல்கள், நாயகன், மறுபடியும் நான் பிடிச்ச மாப்பிள்ளை என்று இந்த லிஸ்ட்ல 50 படங்களை தனியே ஒதுக்கி விடலாமாம். நிழல்கள் ரவி அவர்களுக்கு விதவிதமான கதாபாத்திரங்களை கொடுத்து அவரை செதுக்கியவர் நடிகர் பாலாஜி. நிறைய வில்லன் கதாபாத்திரங்கள்ல நிழல்கள் ரவி அவர்கள் நடித்திருந்தாலும் அந்த வில்லன் நடிகர் என்ற இமேஜ் இவர் மீது படியாமல் போனதற்கு காரணம் இவரது முகத்தை எப்படி வேண்டுமானாலும் மோல்டு செய்து கொள்ளலாம் என்பதுதான் முக்கியமான காரணம். படம் முடியும் வரைக்கும் இவர் நல்லவரா கெட்டவரா என்று குழப்பத்திலேயே இவர் மீது கண்களை குவித்திருப்பார்கள் ரசிகர்கள். ஆனால் படத்தின் முடிவில் இவர் கெட்டவராக இருப்பார். இது போன்ற கதாபாத்திரங்களை திரும்ப திரும்ப எத்தனை முறை ஏற்று நடித்தாலும் ரசிகர்களுக்கு இவருடைய அந்த கதாபாத்திரத்தின் மீது திரும்ப திரும்ப குழப்பம் வந்து கொண்டே இருக்கும். இந்த அம்சம் எல்லா நடிகர்களுக்கும் அமைந்து விடாது. இவருடைய பலம் இதுதான். குணச்சித்திரம், ஹீரோ, வில்லன், திரும்பவும் ஹீரோ, திரும்பவும் வில்லன், மறுபடி குணச்சித்திரம் என்று நிழல்கள் ரவி அவர்கள் எத்தனை ரூபம் எடுத்தாலும் அதில் ஜொலிப்பதற்கு அவருடைய முகம் ஒரு முக்கியமான காரணமாக அமைந்துவிட்டது. நிழல்கள் ரவி என்றாலே அவருடைய குரலே பாதி நடிப்பை தந்துவிடும். இவருடைய குரலால் இவருக்கு நடந்த நன்மை என்னன்னா, இவருடைய குரல் தான் இவருக்கு முதல் வாய்ப்பையே வாங்கி கொடுத்திருக்கிறது. கோவையில் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு நடிகனாவது என்ற முடிவோடு இவர் சென்னைக்கு வந்திருக்கிறார். அப்பொழுது டி நகரில் ரெட் ரோஸ் பில்டிங்காக இருக்கும் வீட்டில் அன்று சிவப்பு ரோஜாக்கள் படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. நினைவோ ஒரு பறவை பாடல் காட்சியை பாரதிராஜா அவர்கள் ஷூட் செய்து கொண்டிருக்கிறார். மனோபாலா, மணிவண்ணன், ரங்கராஜ் என்று ஏகப்பட்ட உதவியாளர்கள் இருந்திருக்கிறார்கள். உதவியாளர் ஒருவர் அழைத்து, நிறம் மாறாத பூக்கள் படத்துல விஜயனுக்கு பொருத்தமாக இருக்கிற மாதிரி ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் வேணும், தேடி பிடிங்க அப்படின்னு சத்தமாக சொல்லியிருக்கிறார். வாய்ப்பு கேட்டு அங்கு நின்று கொண்டிருந்த நிழல்கள் ரவி இதை கேட்டுக்கொண்டிருந்து உடனே அங்கு மூக்கை நுழைத்திருக்கிறார். சார், நான் நல்லா டப்பிங் பேசுவேன், என்ன யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உடனே உதவியாளர்கள் நினைச்சிருக்கிறாங்க, என்னடா அவன் நடிக்க வாய்ப்பு தேடி வந்துட்டு இப்போ டப்பிங் பேசுன்னு சொல்கிறான், ரொம்ப ஆர்வ கோளராக இருப்பானோ அப்படின்னு அவங்களாம் நினைத்திருக்கிறார்கள். இவருடைய ஆர்வத்தை கண்ட இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் நாளைக்கு பிரசாத் ஸ்டுடியோ வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய்விட்டாராம். இவர் முன்ன பின்ன டப்பிங் தேட்டரை பார்த்ததே கிடையாதான் அந்த நிமிடம் வரைக்கும். மறுநாள் நிழல்கள் ரவி அவர்கள் பிரசாத் ஸ்டுடியோ எங்கிருக்கிறது என்று தேடி பிடித்து போயிருக்கிறார். சவுண்ட் இன்ஜினியரிடம் அழைத்து சென்று இவருக்கு வாய்ஸ் டெஸ்ட்டும் எடுத்திருக்கிறார்கள். கொஞ்ச நேரத்தில் பாரதிராஜா வந்திருக்கிறார். அவரிடம் சவுண்ட் இன்ஜினியர், எங்கே சார் பிடிச்சிங்க இந்த பையனை, நல்ல மெட்டாலிக் வாய்ஸ் கணீர்னு இருக்குது அப்படின்னு சொல்ல இவருக்கு சந்தோஷத்தில் கை கால் நடுங்க ஆரம்பித்து விட்டதான். மறுநாள் பல காட்சிகளுக்கு டப்பிங் பேசி விட்டிருக்கிறார். முதல் எடுப்பிலேயே அசத்தி இருக்கிறார் நிழல்கள் ரவி. அதற்கு பிறகு அடுத்த நாள் சென்றபோது இவருக்கு பதிலாக இயக்குனரே டப்பிங் பேசி முடித்திருக்கிறார். நேற்று தான் இதெல்லாம் பேசணும், குரலும் மெட்டாலிக் வாய்ஸ் அப்படின்னு புகழ்ந்தாங்க, இன்னைக்கு என்ன தூக்கிட்டு அவரே பேசிட்டு இருக்காரு, இந்த சினிமாக்காரங்களே இப்படித்தான் அப்படின்னு நினைத்திருக்கிறார் நிழல்கள் ரவி. குழப்பத்தோடு உட்கார்ந்திருக்கிறார். பிறகு மதிய உணவு இடைவெளியில டப்பிங் அறையை விட்டு வெளியே வந்தாராம் பாரதிராஜா. குழப்பத்தோடும் சோகத்தோடும் நிழல்கள் ரவி எழுந்து நின்றிருக்கிறார். இவரை கண்டதும் பாரதிராஜா அவரது அருகில் வந்து இவருடைய தோளில் தட்டி கொடுத்தபடி, விஜயன் மலையாள ஸ்லாங்கில் பேசியிருக்கிறார், அதை மேனேஜ் பண்ணி தான் நம்ம பேசணும், அதனால நானே பேசிட்டேன். எனிவே நீங்கள் நம்ம படத்தில் நடிக்கிறீங்க, படிச்சுட்டு வேலை தேடுற ஒரு பட்டதாரியோட கதை, அடுத்த படத்தில் நடிக்க தயாராயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். இப்படித்தான் நிழல்கள் ரவியுடைய குரல் அவர் எதற்காக சென்னைக்கு வந்தாரோ அதை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறது. இவரது குரலை மீண்டும் அங்கீகரிக்கும் விதமாக பொம்மலாட்டம் படத்துல நானா படேகருக்கு குரல் கொடுக்க வைத்திருக்கிறார் பாரதிராஜா. நிழல்கள் ரவி அவர்கள் அவருக்கு இருந்த அனிமேஷன் மீது இருந்த ஆர்வத்தினால அனிமேஷன் பள்ளியையும் நடத்தி வருகிறார். அனிமேஷன் படங்களை குழந்தைகளோடு ஒரு விளையாட்டாக பார்க்க ஆரம்பித்த நிழல்கள் ரவிக்கு அதன் மீது தனி காதலே வந்திருக்கிறது. வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாரையும் அனிமேஷன் படங்கள் இத்தனை ஈர்ப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார். அவற்றில் இருக்கக்கூடிய கலை நேர்த்தி தான் காரணம் அப்படின்னு அவருக்கு புரிந்திருக்கிறது.
அனிமேஷன் படங்கள் எப்படி உருவாகின்றன அப்படின்னு தேடி தேடி தெரிந்து கொண்டிருக்கிறார். அனிமேஷனையும் கற்றுக்கொண்டு இவரே அனிமேட்டராகவும் ஆகியிருக்கிறார். உலகம் முழுவதும் லைவ் ஆக்ஷன் படங்களுக்கு இருக்கும் சந்தையை விட இவற்றுக்கு அதிகமாம். வேலை வாய்ப்புகள் அனிமேஷன் மட்டுமல்லாமல் கேமிங், பிராண்டிங், ஹெல்த், என்ஜினியரிங் என்று பல துறைகளிலும் இதன் தேவை இருக்கிறது என்று தெரிந்ததும் மிக குறைந்த கட்டணத்தில் அனிமேஷன் சொல்லித்தர வேண்டும் என்ற நோக்கத்துடன் இவர் தொடங்கியதுதான் அனிபிக்ஸ் அனிமேஷன் அகாடமி. என்னை வளர்த்த திரையுலகத்துக்கு உருப்படியாக இதை நான் செய்திருக்கிறேன் அப்படின்னு பெருமை பொங்க சொல்லுகிறார் நிழல்கள் ரவி அவர்கள். ஏழை எளிய நடுத்தர குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் அனிமேஷன் சொல்லித்தந்து திறமைக்கு ஏற்ப வேலை வாங்கி கொடுப்பதையும் இவரே செய்து விடுகிறார். மிகச்சிறந்த இயக்குநருடன் வேலை செய்திருக்கிற நிழல்கள் ரவி அவர்கள் அவர்களது விதவிதமான பாணிகளை உள்வாங்கியிருக்கிறார். நடிகன் என்ற ஒரு நிலையோடு திருப்தி அடைந்து போய்விடுவதில் இவருக்கு என்றைக்கும் விருப்பம் இல்லையா. எனவே திரைப்படத்தை இயக்குவது என்ற முடிவுக்கு வந்து அதற்கு சரியான கதையையும் தயார் செய்து இப்பொழுது திரைக்கதை எழுதி மிக விரைவில் இயக்குவதற்கான அத்தனை வேலைகளையும் இவர் செய்து கொண்டிருக்கிறார். நிழல்கள் ரவி அவர்கள் தன்னுடைய நடிப்பின் தொடக்க காலங்களில் அதிகமான பேய் படங்களை நடித்திருக்கிறார். அப்படி இவர் நடித்த பேய் படங்களில் ரொம்ப முக்கியமான பேய் படங்கள் ஒன்று அதிசய மனிதன். விஞ்ஞானிகளால் உருவாக்கப்படும் யாரும் அழிக்க இயலாத மனிதன் ஒருவன் வெறி பிடித்தாற் போல பலரையும் கொலை செய்கிறான். அவனிடமிருந்து கௌதமியையும் அவருடைய நண்பர்களையும் நிழல்கள் ரவி காப்பாற்றுவார். திகில் நிறைந்த இந்த படத்தை இயக்குனர் பிரபாகர் இயக்கியிருக்கிறார். 1990ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆகி சக்கை போடு போட்டிருக்கிறது. அடுத்த படம் ராசாத்தி வரும் நாள். ராசாத்தி வரும் நாள் 1991ஆம் ஆண்டு வெளியான திகில் திரைப்படம். இந்த படத்தில் நிழல்கள் ரவி, கஸ்தூரி, நாசர், ராதா ரவி, தியாகு, பாலாம்பிகா, ராஜேஷ்குமார், AK Veerasamy, Mayilsamy, Marthandam, Vasuki, Vaman, Malini ஆகியோர் நடித்திருந்தாங்க. யார் இயக்குனர் சக்தி கண்ணன் இயக்கத்தில் யார் படத்தை தானு அவர்கள் தயாரித்திருந்தார். இந்த படத்தில் நிழல்கள் ரவி அவர்கள் அர்ஜுனின் நண்பராக நடித்திருப்பார். இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அடுத்த படம் my dear Lisa. Nizhalgal Ravi, Sadhana, Manorama நடித்து 1987ஆம் ஆண்டு ரிலீஸான திகில் படம் தான் my dear Lisa. இந்த படத்தில் கதாநாயகனான ரவி தன்னுடைய காதலி லிசாவை வெளிநாட்டிலிருந்து அழைத்து வந்து தனக்கு சொந்தமான பங்களாவில் தங்க வைத்திருப்பார். லிசா ரவியின் நண்பர்களால் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருப்பார். பின்னர் ரவி திருமணம் செய்து கொள்ளும் சாதனாவின் உடல்ல லிசா ஆவி புகுந்து தன்னை கொன்றவர்களை பழிவாங்கும். இந்த காலகட்டத்தில் இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற படம், பெரிதாக பெரிதாக பேசப்பட்ட படம். அடுத்த படம் 13ஆம் நம்பர் வீடு. 1990களில் பயங்கரமான திகில் படம் என்றால் அது 13ஆம் நம்பர் வீடு தான். 13ஆம் நம்பர் உடைய ஒரு வீட்டிற்கு அண்ணன் தம்பி கொண்ட குடும்பத்தார் புதுசாக குடியேறுகின்றனர். அதன் பின்னால் அங்கு மர்மமான சம்பவங்கள் நடைபெறுகிறது. இதை அவர்கள் கண்டுபிடித்து அதிலிருந்து தப்பிக்க முயல்வதுதான் படத்தின் கதை. தற்பொழுது ரிலீஸ் ஆகும் பேய் படங்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்கக்கூடிய பழைய படம்னா இந்த படத்தை தான் சொல்லணும். நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள் விஷ்ணு பிரியா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ராகுல் ரவி என்ற மகன் இருக்கிறார். நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் ராமானுஜன், புவனக்காடு, வணக்கம் சென்னை, சிங்கம் 2, காதலி என்னை காதலி, ஒஸ்தி, ஆடுபுலி, காவலன், சிங்கம், மண்டபம், மாதவி, குடியரசு, கண்டேன் காதலை, ஜெயம் கொண்டான், தீயவன், சக்கரக்கட்டி, ஜாதி, Gajendra, Thirumalai, Nageswari, villain, red citizen, Kushi, James Bond, Bharathi, Nilave Mugam Kaattu, Indian, மறுபடியும், மூன்றாவது கண், அண்ணாமலை, தர்மதுரை, மாதா கோமாதா, நீங்க நல்லா இருக்கணும், ஆடி விரதம், my dear Lisa, மாப்பிள்ளை, சூரசம்ஹாரம், லட்சுமி வந்தாச்சு, நீதியின் நிழல், நிழல்கள், சின்னத்தம்பி, நாயகன், வேதம் புதிது, பகல் நிலவு, ஓசை, அதிசய மனிதன், ஸ்ரீ ராகவேந்திரா, காமாட்சி, வெற்றி விநாயகர். நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள் தன்னுடைய சினிமா பயணத்தில் ஏகப்பட்ட விருதுகளை வென்றிருக்கிறார். அவை எல்லாவற்றையும் விட லட்சக்கணக்கான ரசிகர்களின் இதயங்களை வென்றிருக்கிறார். இப்படி தன்னுடைய கனவான இந்த சினிமா துறையில ஏதாவது ஒரு துறையில் தான் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற பெரும் ஆர்வம் கொண்ட கலைஞனாக இவர் இருந்து வருகிறார். இதுவே நடிகர், டப்பிங் கலைஞராகவும் சாதித்த நிழல்கள் ரவி அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.